Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 11-4-2024 பங்குனி மாதம் 29ஆம் நாள் வியாழக்கிழமை என்ற குருவாரம். மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. உள்ளூர் பயணம், தொலைதூர பயணங்கள் உங்களுக்கு பேர் புகழை ஏற்படுத்தி தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோக நிமித்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல ஒரு நல்ல அமைப்புக்கு உண்டான அமைப்பு. செலவுகள் சிறிது அதிகமானாலும் அதனால் பேர் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பழைய கடன்களை பைசல் செய்வதற்கு உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அதனால் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை தீரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றத்திற்கு உண்டான அமைப்புக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையும். பெற்றோர் பெரியோருடன் தேக ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம். பயணங்கள் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். சிலருக்கு பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை ஒன்று நிவர்த்தி காணப்படும். நீண்ட நாட்களாக சந்திக்க வேண்டிய நபரை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நாள். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் வார்த்தைகள் விஷயத்தில் கவனம். குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி அவசரகதியில் பேசுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். பொதுவாக எல்லா விஷயங்களும் ஏற்றமான அமைப்பை ஏற்படுத்தும். புது புது விஷயங்கள் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக ஒரு விஷயம் மனதை நெருடலாக இருந்த ஒரு அமைப்பு மாறும். உத்தியோகத்தை சார்ந்த நல்ல விஷயம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இருந்த சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது இடைஞ்சல்கள் இருந்த அமைப்பு நிவர்த்தி. மேலதிகாரிகள் உங்களை தனியாக கூப்பிட்டு சில வார்னிங் கொடுத்தாலும் உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். சிலருக்கு ப்ரமோஷன் இழுத்தெழுந்த பிரச்சனை தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். மதியத்திலிருந்து தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றம், வியாபாரம் சார்ந்த விஷயம் ஏற்றம், படிப்பு சார்ந்த விஷயத்திற்கு அனுமதி. பெற்றோர் பெரியோர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த பாதிப்பெல்லாம் நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி. உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் தான் சிம்மத்திற்கு. அது சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டம் ராகுவால் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. மதியம் மணி 12:04 வரை சந்திராஷ்டம். சந்திராஷ்டம் தொழிலில் இல்லை, உத்தியோகத்தில் இல்லை, வியாபாரத்தில் இல்லை, அதெல்லாம் சந்தோஷம். பயணங்களும் அனுகூலம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். எதிரிகள் விஷயத்தில் சமாதான அமைப்பு ஏற்படும். மனதில் இருந்த கஷ்டம் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறும். கூட்டு தொழிலில் ஒரு நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். மதியம் மணி 12:05 சந்திராஷ்டம். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில், படிப்பில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்துக்கொண்ட காரியம் ஜெயம் ஏற்படும். கண்டிப்பாக சந்திராஷ்டம் இருப்பதனால் குடும்பத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். பணவரவு மற்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். ஏற்றம், சந்தோஷம், அனுகூலம், லாபம், புது முயற்சி, வெற்றி திருவினையாக்கும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் நிவர்த்தி. துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு துணை அல்லது துணைவியார் உங்களுக்காக முயல்வார்கள். அதை குத்தி காட்டுவது, கேலி செய்வது, அவங்க குடும்பத்தை கிண்டல் செய்வதெல்லாம் கூடாது. வெண்ணெய் திரண்டு வரக்கூடிய காலகட்டத்தில் உடைத்து விடாதீர்கள். எதிரிகள் சிலர் சதிக்கு நீங்கள் பலியாகாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். தொலைதூரத்தில் நன்மைகள் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். இடம், வீடு, தொழில், வியாபார மாற்றம் அனுகூலத்தை தரும். புது புது விஷயங்கள் லாபத்தை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டி வரும். அது சந்தோஷ செலவாக ஏற்றுக்கொள்வது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். தைரியம், தன்னம்பிக்கை ராகுவால் ஏற்படும். தெய்வ மார்க்க பயணங்கள் கேதுவால் ஏற்படும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கலை நிவர்த்தி பண்ணிக்கொள்ளுங்கள். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு யோக பலங்கள். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. ஏழரை சனியில் இருந்த பிரச்சனையை நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். வாக்குவாதம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். ராகு கேது இருப்பதனால் குடும்ப விஷயத்தில் கோபம் வேண்டாம். திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் நீங்களாக பேசி கெடுத்து கொள்ளாதீர்கள். நிச்சயிக்கப்பட்ட மீன ராசிக்காரர்கள் மணமக்களாக இருக்கட்டும், மணமகனாக இருக்கட்டும், துணைவருடன் துணைவருடன் பேசுவது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். கல்யாணம் முடிகின்ற வரையில் கொஞ்சம் தொலைவிலே இருப்பது ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் இருக்கும். சுபகாரியத்தை கெடுக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.